ஒரு வழியாக கலைஞர் நூற்றாண்டு விழா நடந்து முடிஞ்சிருச்சு. நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இந்த நூற்றாண்டு விழா வெற்றி அடையுமா இல்லை தோல்வி அடையுமான்னு. இப்போ நாம் சில கணிப்புகளை கணித்த மாதிரியே இந்த விழா தோல்வி அடைஞ்சிருச்சு. அது ஏன் அப்படிங்கிறதுக்கான விஷயங்களை இப்போ நம்ம பார்ப்போம். இதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, சிலரோட எண்ணம், அதாவது முதல்ல எதிர்க்கட்சிகள், அது வந்து ஏடிஎம்கேவாகட்டும் பிஜேபி ஆகட்டும், இவங்க ஆக்சுவலாகவே என்ன நினைப்பாங்க, இது வந்து திமுகவோட ஒரு ஃபங்க்ஷன், கண்டிப்பாக இது ஃப்ளாப் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இயல்பாகவே எண்ணம் இருக்கும். அது ஒன்று. ரெண்டாவது மக்களோட கடுப்பான ஒரு எண்ணம். ஏன்னா இப்போதான் சென்னை மழை வெள்ளம் வந்து மக்களை பாழாக படுத்துச்சு, மக்கள்லாம் செம்ம கடுப்புல இருக்காங்க. அந்த ஒரு கசப்பு மறக்கவே இல்லை. இந்த நேரத்தில் உங்களுக்கு ஃபங்க்ஷன் வேறையா அப்படிங்கிற ஒரு தாட்டு. இன்னொரு பக்கம் இந்த பேருந்து நிலைய சர்ச்சை, எது அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். ஏப்பா கோயம்பேடு நிம்மதியாக இருந்துச்சு, அதை விட்டுட்டு கிளாம்பாக்கம் 30-35 கிலோமீட்டர் சென்னையிலேருந்து வெளியே வந்து நாங்கள் வாங்கணுமா, பஸ் ஏறணுமா, அது லக்கேஜோட பெரியவங்களாம் வந்தால் எப்படிப்பா அது சாத்தியம் அப்படின்னு மக்கள் வந்து செம்ம கடுப்பு இருந்தாங்க. அந்த கடுப்பு தீர்றதுக்குள்ளேயே இந்த ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பொங்கல் பரிசு சர்ச்சை, பொங்கல் பரிசு கிடையாது, 1000 ரூபாய் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம். எல்லாத்துக்கும் மீறி இப்போ கேப்டன் vijayakanth அவர்கள் ஒரு மனித நேயமிக்க ஒரு தலைவன், ஒரு மனிதன், அரசியலும் சரி சினிமாலும் சரி ஒரு மிகுந்த நேர்மையை கடைபிடித்தவர். அவர் இறந்து 10 நாட்கள் கூட ஆகலை, அதுக்குள்ள இப்படி ஒரு பாராட்டு விழா, கலைஞர் நூற்றாண்டு விழா தேவையா அப்படிங்கிற எண்ணம் வந்து இயல்பாகவே எல்லோருக்கும் இருந்துச்சு. ரெண்டாவது காரணம் நம்ம vijay Ajith ரசிகர்கள். ஏன்னா ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த விழாவுக்கு விஜயும் அஜித்தும் வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற டவுட்டு. ஏன்னா அஜித்துக்கு ஃபங்க்ஷனே பிடிக்காது. ஏற்கனவே இந்த பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழால ஏகப்பட்ட ஏழரை கூடியவர் அஜித். இன்னொரு பக்கம் vijay இப்போ வேற லெவலுக்கு போயிட்டாரு, அவரே ஒரு தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு. போதா குறைக்க ஒரு பிஜேபியோட இன்னொரு பி டீமோ அப்படிங்கிற மாதிரியான டாக்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கும்போது அவர் பிஜேபி பி டீமோ இல்லையோ திமுகவுக்கு எதிரானவர் அப்படிங்கிற பிம்பம் வந்து இப்போ உருவாயிடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் இந்த கட்சி விழாவுக்கு அவர் வருவாரா, அதாவது இந்த சினிமாக்காரங்க நடத்தினாலும் கூட இது அரசியல் சாயம் பூச வேண்டிய ஒரு விழாவாக தான் இருக்கும் அப்படிங்கிறதால அவர் வந்து தவிர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் மீறி வேற ஒரு காரணம் சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி அழைப்பிதழ்லேயே உலகநாயகன் kamalhaasan, சூப்பர் ஸ்டார் rajinikanth ரெண்டு பேருமே திமுகவுக்கு நெருக்கமானவர்கள், கலைஞருக்கு ரொம்ப நண்பர்கள். ஸோ அதனாலேயே அவங்க பேரை போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு பிஸ்னஸ்லையும் மார்க்கெட்லையும் சேலர்லையும் இவங்க ரெண்டு பேரை விட டாப்பில் இருக்கிறது நம்ம விஜயும் அஜித் தான். அவங்க பேரை பத்திரிகையில் போடலையே, இது வந்து அவங்கள அவமானப்படுத்த மாதிரி தானே, அவங்களுக்கு மனசளவில் கொஞ்சம் கசப்பு உண்டாயிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக்கும் போயிட்டு இருக்கு.
அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரோட ரசிகர்கள் அஜித்தும் விஜயும் இல்லைன்னா இந்த கோலிவுட்டே இல்லைப்பா, யார் வந்தாலும் அஜித் வராரா vijay வராரா அப்படின்னு கேட்க வைக்கிறது தான் அவங்களோட கெத்தே அப்படின்னு சொல்லி சோசியல் மீடியாலும் சரி அங்கேயும் சரி தொடர்ந்து இந்த குட்டையை குழப்புற வேலையை வந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க. அஜித் வந்தால் தான் விழா சூப்பராகும், vijay வந்தால் தான் தெறிக்க விடுவார் ஸ்பீச்சில் அப்படிங்கிற மாதிரியான அந்த குழப்படிகளை தொடர்ந்து சொல்லி வச்சவர் பரப்பிட்டு இருந்தாங்க. அது அஜித் vijay ரசிகர்கள் மட்டும் கிடையாது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்கட்சிகளோட ஐடி விங்கும் இந்த நிகழ்ச்சியை ஃப்ளாப் ஆக்கணுங்கிறதுல ரொம்ப முனைப்பாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறதும் மறுக்க முடியாத உண்மை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விழாவோட திட்டம் வந்து ஓரளவு சரியாக தான் அவங்க பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அதாவது விழா ஏற்பாடுகளே பார்த்தீங்கன்னா ரொம்ப அசரடிக்கணும், வர்றவங்க எல்லாம் மிரண்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இதற்காகவே நேரு ஸ்டேடியத்தை விட ஓப்பன் கிரவுண்டான ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட 25,000லேருந்து 30 பேர் வந்து உட்காரலாம். பிரபலங்கள் வந்து உட்காந்து ரெடியாகி கேரவனுக்கு போய் அவங்க சில விஷயங்களை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ் மாற்றுறது, இது மாதிரி பல அவங்கள கம்ஃபர்டபுளாக வச்சுக்கணுங்கிறதுக்காகவே 50க்கும் மேற்பட்ட கேரவன்கள் இருந்துச்சு. பெரிய பெரிய கூடாரங்கள், மிகப்பெரிய மேடை என எல்லாத்தையுமே வந்து பிரம்மாண்டமான முறையில் கட்டமைச்சிருந்தாங்க. செலவை வந்து சும்மா அள்ளி தெளிச்சிருந்தாங்க. இத்தனைக்கும் பிரபலங்களை வந்து கார் பார்க்கிங்லேருந்து விழா மேடை கூட்டு வரதுக்குன்னே இந்த பேட்டரி காரை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படியெல்லாம் தடல் புடலான நிறைய விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. சிஎம் கலந்துக்கிற விழா அப்படிங்கிறதாலையும் மிகப்பெரிய போலீஸ் படையும் குவிக்கப்பட்டிருந்துச்சு. சரி, இவ்வளவு இருந்தும் இந்த நிகழ்ச்சி ஏன் தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறதுக்கான சில காரணிகளை நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ இந்த விழா நிகழ்ச்சி எப்படி நடந்துச்சு, என்ன மாதிரியான அனுபவம் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் கிடைச்சிது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது ஃபங்க்ஷன் நடக்க ஆரம்பிச்சது 4 மணிக்கு. 4 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், பாரம்பரிய நடனம், ட்ரம்ஸ் செவமணியோட அந்த ப்ரோக்ராமு, லிடியன் நாதஸ்வரம் இசை நிகழ்ச்சி, இப்படி ஏகப்பட்ட பல விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. எது வரைக்கும்னா கிட்டத்தட்ட 8 மணி வரைக்கும் அதையே திரும்ப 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 காட்டிட்டு இருக்கும்போது இயல்பாகவே ஆடியன்ஸ்க்கு ஒரு சோறு வந்துருச்சு. அதாவது 4 to 8 வரையும், அதாவது கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த ஒயிலாட்டம், தப்பாட்டம், கரகாட்டம் போது என்னடா இது, நம்ம எதுக்கு வந்தோம், நம்ம சினிமா செலிபிரிட்டிஸ்களை பிரபலங்களை பார்க்க வந்தோம், அவங்க என்ன மாதிரிலாம் பேசுவாங்க அப்படிங்கிறத கேட்க வந்தோம் அப்படின்னு நினச்சா இந்த நிகழ்ச்சிகளை திரும்ப திரும்ப காட்டி கொஞ்சம் போர் அடிச்சாங்க. ஸோ முதல் கோணலே முற்றிலும் கோணல் சொல்கிறது மாதிரிக்கான ஒரு விஷயமா அந்த விஷயங்கள் அமைஞ்சிருச்சு. எது அந்த கலை நிகழ்ச்சிகள். கிட்டத்தட்ட சூப்பர் ஸ்டார் rajinikanth 6:30 மணிக்கே முதல் ஆளாக வந்து உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தர் வர ஆரம்பிச்சாங்க. பிக் பாஸ் முடிச்சு வந்தால உலகநாயகன் kamalhaasan 7:45 வந்து சேர்ந்துட்டாரு. நம்ம சிஎம் ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா 8:15 தான் வந்தார். மற்ற நடிகர்களாக எப்போ வந்தாங்க, குறிப்பாக அந்த suriya, dhanush, sivakarthikeyan இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்க அல்லது வந்தாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியாத அளவுக்கு தான் அங்கே ஆடியன்ஸ் உட்காந்துருந்தாங்க. ஏன்னா அப்பப்போ அந்த வந்து பிரபலங்களை திரையில காட்டிட்டு தான் மட்டும்தான் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு உற்சாகம் இருக்கும். டேய் suriya வந்துட்டாரா, sivakarthikeyan வந்துட்டாரா அப்படின்னு இருக்கும். பட் அவங்க வந்ததையே அவங்க காட்டவே இல்லை அந்த ஸ்க்ரீனில். ஸோ அது ஒரு பெரிய மைனஸு. இன்னொரு பக்கம் முதல் ஆளாக நம்ம suriya வை பேச அழைச்சாங்க. suriya வும் அவருக்கே ஒரு ஸ்டைலில் சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு உள்ளே வந்து போயிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் dhanush ஐ கூப்பிட்டு பேச ஆரம்பித்தாங்க. dhanush உம் அவருடைய ஸ்டைலில் கலைஞர்களோட அந்த அனுபவங்களை மறக்காமல் பேசி அந்த விழாவை ஓரளவு சுவாரஸ்யப்படுத்தி போனார். சரி, ஃபங்க்ஷன் சூடு பிடிச்சிருச்சு, suriya பேசுகிறாரு, dhanush பேசுறாரு, அடுத்தது கமல் ரஜினி பேசுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பார்த்தா திடீர்னு நடுவில் ஒரு நாடகத்தை வேற அரங்கேற்றினாங்க. ஸோ அந்த நாடகத்தை பார்க்கும்போது எப்பா இந்த ஒயிலாட்டம் தப்பாட்டம் நடந்துச்சு, அப்போவே இதெல்லாம் போட்டுருக்கூடாதா அப்படின்னு நிறைய புலம்புகள் இருந்துச்சு. ஆனால் அந்த நாடகத்தை ஸ்டாலின் அவர்கள் பார்க்கணும் இல்லையா, அதுக்காகவே இடையில சொருவினாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் kamalhaasan மேடையேற்றி பேசினார். அவருக்கே உரித்தான ஸ்டைலில் பேசி முடிச்சு போனார். ஸோ அடுத்தது அவ்வளோதான், ரஜினி பேசுவார், ஸ்டாலின் பேசுவார், அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிஞ்சுண்டா அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு நம்ம சாயிஷாவோட டான்ஸு, அப்புறம் ஜீவாவும் ஜித்தன் ரமேஷும் டான்ஸு, இவங்களோட நிறைய டான்ஸு ப்ரோக்ராம் வந்து பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் ரஜினி பேசினார், அதுக்கப்புறம் ஸ்டாலின் பேசினாங்க, புத்தகத்தை வெளியிட்டாங்க. ஸோ ஸ்டாலின் அவருக்கே ஒரு ஸ்டைலில் பேசி முடிச்சுட்டு அந்த பின்வழியில் வந்து பாதுகாப்பாக அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ ரஜினியும் கமலும் இருப்பாங்க அப்படின்னு நினச்சா ரஜினி கமலை எப்பப்போ போனாங்க அப்படின்னு கேட்குற மாதிரி அவங்களும் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாங்க. அதையும் அந்த ஸ்க்ரீனில் காட்டவே இல்லை. ஸோ வந்ததையும் பெருசாக காட்டல, கிளம்புனதையும் காட்டல. ஸோ ஆடியன்ஸு ரொம்ப மந்தமாகவே இருந்தாங்க. இதில் போதா குறைக்கு இந்த விழா முடிகிற ஸ்டேஜில் எப்படி ரஜினி கமல் போயிட்டாங்க, சிஎம் ஸ்டாலின் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிதி சங்கரோட டான்ஸு, எஸ்ஜே suriyaவோட அந்த கலைஞருக்கான வசன நடிப்பு எல்லாத்தையும் தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதை பார்க்கறதுக்கு ஆட்கள் தான் இல்லை. ஏன்னா கமல் ரஜினி பேசும்போதே ஆட்கள் கிட்டத்தட்ட சாரா சாரியாக அந்த கோபுரத்தை காட்டுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிஞ்ச மறுக்க முடியாத கசப்பான உண்மை. இதில் இன்னும் சொதப்பலான விஷயம் என்ன அப்படின்னா விழா இடம், அதாவது இப்போ நேரு ஸ்டேடியம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 8000 பேர் உட்காரலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இண்டோர் ஸ்டேடியம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இண்டோர் ஸ்டேடியம், ஸோ மழை பயம் கிடையாது, இந்த ஃபுட்டு டாய்லெட் இந்த மாதிரி பிரச்சனையே கிடையாது, எல்லாமே கரெக்டாக அங்கே கிடச்சிருக்கும். ஆனால் சேப்பாக்கத்தை விட இந்த ரேஸ் கோர்ஸுக்கு பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு நேரு ஸ்டேடியம்னாங்க, அப்புறம் சேப்பாக்கனாங்க, சேப்பாக்கம் வேணாம் தான் ரேஸ் கோர்ஸ் வந்தாங்க. அந்த ரேஸ் கோர்ஸு சேப்பாக்கம் ஸ்டேடியத்தை விட 10 மடங்கு பெருசு. ஆனால் முழுக்க முழுக்க சமதளமாக அப்படின்னு கேட்டால் சமதளமே கிடையாதுங்க. ஏற்றம் இறக்கம் இருந்துச்சு, நடுவில் வந்து பல திட்டுகள் இருந்துச்சு, குட்டைகள் இருந்துச்சு, வாய்க்கால்லாம் இருந்துச்சு. பார்த்துங்க, குட்டை குட்டையாக தண்ணி நிற்கிது, அங்கே கேப் விட்டு கேப் விட்டு ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க, சேர்லாம் போட்டுருக்காங்க. அந்த சேர்ல உட்காந்துருக்கீங்கன்னு பார்த்தா ஒரு கால் வந்து உள்ளே போகுது, ஒரு கால் சாஞ்ச மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ட்ரபுளே பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் மூட் அவுட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இருக்கைகள் கூட, அதாவது சேரு கூட சரியாக போட்டு உட்கார முடியாத மாதிரி தான் அந்த கிரவுண்ட் இருந்துச்சு. அது மட்டும் கிடையாது, இங்கிருந்து பார்த்தா மேடை கண்ணுக்கே தெரியல. மேடையே சின்னதாக தெரிஞ்சுதுன்னா அங்கே உட்காந்துருக்க ஆர்டிஸ்ட்டும் சிஎம்லாம் எப்படி தெரிஞ்சிருப்பாங்கன்னு நீங்களே பார்த்துங்க. சரி, அங்கேருந்து பார்க்க தான் முடியல, ஸ்க்ரீன்லேயே எல்லாம் பார்க்க முடியுமானா ஸ்க்ரீன்லேயும் நிறைய பிரச்சனை, சரியாக காட்ட மாட்டாங்க, சவுண்டு பிரச்சனை, இது மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை காட்டி ஆடியன்ஸ் வந்து முதல்லயே அந்த மூட் ஆஃப் ஆயிட்டாங்க. நிகழ்ச்சி நிரலும் வந்து சரியா இல்லை. அதாவது இந்த ப்ரோக்ராம் நான் சொன்ன மாதிரி 4 to 8 வரைக்கும் ஒயிலாட்டம், தப்பாட்டம், அந்த ஆட்டம், மானாட்டம், மாறாட்டம், கரகாட்டம்னு இதையே காட்டிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட பீச்சில் போட்ட மாநாடு மாதிரி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் சோறு அடைஞ்சாங்க, சுண்டெல்லாம் கூட விற்றாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி இந்த vijay Ajith வழினா கூட அங்கே வந்திருந்த நடிகர்கள் வச்சு கூட நிகழ்ச்சியை சூப்பராக நடத்திருக்க முடியும். ஆனால் டான்ஸ் ரிஹர்சல் பண்ணிட்டோமே, தப்பாட்டம் ஒயிலாட்டத்துக்கு காசு கொடுத்துட்டோமே, இதுக்காகவே பார்த்தீங்கன்னா அந்த பிரபல நடிகர்களை காக்க வைத்து யார் ஆடியன்ஸ் எப்படா அவங்க பேசுவாங்கன்னு வெயிட் பண்ணிருக்க பார்த்தீங்களா, அந்த ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் உட்கார வச்சுட்டு இந்த நடனம் நாடகம் இதையே தொடர்ந்து அரங்கேற்றிருந்தாங்க. ஸோ செட் ப்ராப்பர்ட்டி இதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி அந்த நாடகத்தை ஆரம்பிக்கிறதுக்கு வேற ரொம்ப லேட்டு. ஸோ இதனாலேயே ஆடியன்ஸ்க்கு என்ன, எப்படா நிகழ்ச்சி முடியும், எப்படா மழை வந்துச்சா எப்படா தப்பிச்சு ஓடுவோம், பஸ் வேற பிடிச்சி வீட்டுக்கு போயாகணுமே, ட்ரெயின் கிடைக்குமா இல்லையா, இந்த மாதிரியான பல விஷயங்களை வந்து அவங்க முணுமுணுப்பு பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறதா உண்மை. ஸோ vijay Ajith ரசிகர்கள் கெத்தா பில்டப் பண்ணுற போல அவங்க வந்தாலும் கூட இந்த விஷயங்கள் இருந்து தான் இருக்கும், இந்த சொதப்பல் இருக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. ஸோ வந்த ஆர்டிஸ்ட்லேயே suriya, dhanush, கமல், ரஜினி வெறும் 4 பேர் தான் மேடையில் பேசினாங்க. ஸோ அது கூட மைனஸ் தான். இந்த தப்பாட்ட ஒயிலாட்டத்தில் கம்மி பண்ணிட்டு நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு அவங்களோட அனுபவங்களை பகிர்ந்து அதை சொல்லுங்கன்னு இருந்தால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஃப்ளாஷ்பேக் சொல்லிப்பாங்க. இந்த கமல் 50, கமல் 60 இந்த மாதிரி ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய ஹிட்டானது காரணம் அத்தனை ஆர்டிஸ்ட் வந்து கமலோட அவங்களோட அனுபவங்களை வந்து பகிர்ந்துட்டாங்க. அதுவே சூடு பிடிச்சி. உதாரணத்துக்கு கமல் 6ல் வடிவேலு சொன்ன அந்த தேவர்மன் ஃப்ளாஷ்பேக்கு. ஸோ அது மாதிரியான பல சம்பவங்களை இங்கே ஆடியன்ஸ் எதிர்பார்த்தாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போச்சு. எந்த மேடைனாலுமே ரஜினி அவர்கள் அவருக்கே ஒரு ஸ்டைலில் ரொம்ப நேரம் பேசுவார். ஆனால் அவரே பார்த்தீங்கன்னா கிட்ட ஒரு கால் மேலே கூட பேசவே இல்லை. அப்போவே கூட்டம்லாம் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நிகழ்ச்சி வந்து ஏதோ தேமே நடந்துட்டுச்சு அப்படிங்கிறதா உண்மை. அதே மாதிரி sivakarthikeyan, dhanush, சிவராஜ்குமார் இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது ஆடியன்ஸ் தெரியுமா இல்லைங்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்துச்சு, நம்ம ஏற்கனவே சொன்னோம். ஸோ அதுவும் மிக முக்கிய காரணம். அவங்களுக்கும் பெருசாக ஸ்கிரிப்ட் கொடுக்கல, அவங்கள எப்போ கூப்பிடலாம் அந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்டும் சரியாக இல்லை. ஸோ இதாங்க விஷயம். வந்த நடிகர்களை கரெக்டாக பேச வச்சிருந்தா இந்த மானாட்டம், மயிலாட்டம், தப்பாட்டம் இந்த மாதிரியான கலை நிகழ்ச்சியில் கம்மி பண்ணியிருந்தா நிகழ்ச்சி நல்லாவே ஓரளவு ஹிட் ஆகிடுச்சிருக்கும். இந்த விஐபி, பிளாட்டினம், டைமண்ட் இந்த மாதிரி சீட்ஸில் தவிர்த்து பின்னால் இருந்த கோல்டு, சில்வர், ஃப்ரான்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா 95% காலியாக இருந்துச்சு. ஸோ அவங்க பாஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிரித்து கொடுத்துக்கலாம். பாஸு பார்த்தீங்கன்னா யூனியன் இருக்கிறவங்களே கொடுத்தங்காட்டி போதுமான இருக்கைகள் இருந்தும் கூட ஆட்கள் வரவே இல்லை. ஸோ மிகப்பெரிய அளவில் காலியாக தான் அந்த நிகழ்ச்சி இருந்துச்சு. ஸோ இந்த விழா ஒரு தோல்வி விழா அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு சினிமா அப்படின்னா அந்த படம் ஜெயிக்கிறதுக்கு ஸ்க்ரீன் பிளேவும் டைரக்ஷனும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி தான் ஒரு விழா ஜெயிக்கிறதுக்கு அந்த நிகழ்ச்சி நிரலும் இயக்குனரும் கரெக்டாக ஒத்துழைக்கணும், சரியாக பண்ணணும். ஆனால் இது ரெண்டுமே பயங்கர சொதப்பலாயிருச்சு. ஒரு வழியாக இந்த நிகழ்ச்சியோட மைய நோக்கம் 540 கோடி மதிப்பான ஃபிலிம் சிட்டியை சினிமாவுக்கு தரணும் அப்படிங்கிறதான். ஸோ அந்த திரைத்துறையோட கோரிக்கையை நிறைவேற்றி வைத்தார் நம்ம முதல்வர் mk stalin ஐயா அவர்கள். ஸோ இந்த நிகழ்ச்சி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த நிகழ்ச்சி தோல்வி அடைந்ததுக்கு இதை தவிர வேறு காரணங்கள் இருக்கா?
இல்லை இந்த நான் சொன்ன விஷயங்களே உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருக்கா? அதை அப்படியே இங்கே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.